வணக்கம். உலகத்திற்கே சோறு போடுகின்ற சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் ஐப்பசி பௌர்ணமி. சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிறது முன்னோர்கள் வாக்கு. இதற்கு என்ன அர்த்தம்? சோறு எந்த இடத்தில் கிடைக்கிறதோ அந்த இடத்தில் நம்முடைய பசியை ஆற்றிக்கொள்ள முடிகிறதோ அந்த இடம்தான் நமக்கு சொர்க்கமாக இருக்குங்கிறது ஒரு அர்த்தம். சிவபெருமானின் மீது விழும் ஒவ்வொரு அரிசி பருக்கையும் ஒவ்வொரு சோறும் சிவபெருமானா மாறுது. ஒரு ஈசனை பார்த்தாலே புண்ணியம். 1,00,000 சாதங்கள் ஒன்றாக சேர்ந்து சிவபெருமானின் மீது அபிஷேகம் செய்யும் போது அந்த ஒவ்வொரு அரிசி பருக்கையும் சிவபெருமானாக மாறி நிற்கிறதா ஐதீகம். ஆக லட்ச ஈசனை தரிசனம் செய்தால் நமக்கு சொர்க்கம் உண்டு. அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அர்த்தத்தை இப்படி சொல்லி வச்சிருக்காங்க. அந்த இவ்வளவு அற்புதங்களை கொண்ட ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்முடைய வீட்டில் நம் கையால் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நாளைய தினம் ஐப்பசி பௌர்ணமி மாலை நிலவு உதயமானதற்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யணும். நம்ம வீட்டில் அரிசி அளக்கிறதுக்கு ஆழாக்கு, ஒழக்கு, அரைப்படி, படின்னு ஏதாவது கட்டாயம் வச்சுருப்போம். டம்ளரில் அரிசியை அளக்கக்கூடாது. இப்படி சின்னதாக படி வாங்கி வச்சு தான் அரிசியை அளக்கணும். அதுதான் வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அந்த ஆழாக்கிலோ அல்லது படியிலோ நிரம்ப பச்சரிசி வச்சிடணும். அது மேலே 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சிடணும். இதை மொட்டை மாடியிலும் வைக்கலாம், இல்லது பால்கனியிலும் வைக்கலாம், இல்லை நிலவொளி எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல வச்சுட்டு அந்த ஈசனையும் சந்திர பகவானையும் மனசார நினச்சிக்கணும். நம்ம வீட்டில் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஜென்மத்திலும் பணத்திற்கோ சாப்பாட்டிற்கோ பஞ்சம் வரக்கூடாதுன்னு மனநிறைவோடு பிரார்த்தனை செஞ்சுக்கணும். கொஞ்ச நேரம் அரிசியும் அந்த நாணயமும் நிலா வெளிச்சத்திலேயே இருக்கட்டும். நாமும் நில ஒளி படுற இடத்துல அங்கேயே இருக்கிறது நல்லது. கொஞ்ச நேரம் நில ஒளி பட்டு அப்படி இருந்ததுக்கு அப்புறமா அதை நம்ம எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். நில வெளிச்சத்தில் வச்ச பச்சரிசி எடுத்து வந்து கொஞ்சம் நம்ம வீட்டு அரிசி மூட்டையில் கலந்துடணும். அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணப்பெட்டியில் வச்சிடணும். இந்த மாதிரி செஞ்சால் நம்ம வீட்டில் பணத்திற்கும் சாப்பாட்டிற்கும் பஞ்சம் வராது அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த படியில் மீதம் வச்ச அரிசி இருக்கும் அல்லவா, அதை வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா சாதம் சமைச்சு அந்த நாளோ அடுத்த நாளோ நமக்கு நேரம் இருக்கும்போது அந்த சாதத்தை பசியோடு இருக்கிற 2 பேருக்கு அன்னதானம் செஞ்சிடணும். அன்ன அபிஷேகத்திற்கு சிவபெருமானுக்கு நாம் ஏதாவது ஒரு கைங்கரியம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி அன்னதானம் செய்கிறது ரொம்பவுமே சாலச்சிறந்தது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.